அன்பார்ந்த அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கம். gnana oli R. Pandiyan. இன்று விளம்பரம் செய்வதற்கு பல உத்திகளை கையாளுகிறார்கள். இதற்கு காரணம் ஒட்டுமொத்த ஊடகங்கள் தான் காரணம். ஒரு பொருளை அறிமுகப்படுத்தும் போது அப்படியே உண்மையும் இல்லாத போது ஒட்டுமொத்த ஊடகங்களும் அலம்பல் செய்து விளம்பரப்படுத்தும் போது அந்த பொருள் உயர்ந்த பொருளாகவே கருதப்பட்டு மக்கள் மத்தியில் அறிமுகப்படுத்தப்படுகிறது. அதாவது ஒரு பூனைக்குட்டியை இது நாய்க்குட்டி என்று ஒட்டுமொத்த ஊடகங்கள் அனைத்தும் அலம்பல் செய்து விளம்பரப்படுத்தும் போது அது நாய்க்குட்டியாகவே கருதப்படுகிறது. அதே நேரத்தில் ஒரு நாய்க்குட்டியை இது காட்டு நரி என்று ஒட்டுமொத்த ஊடகங்கள் அனைத்தும் அலம்பல் செய்து விளம்பரம் செய்யும்போது அது காட்டு நரியாகவே கருதப்படுகிறது. ஒரு மனிதனிடம் ஏதோ பணம் இருக்கு என்பதற்காக ஒட்டுமொத்த ஊடகங்களும் அந்த மனிதனை பற்றி அலம்பல் செய்து விளம்பரம் செய்யும்போது அந்த மனிதன் உயர்ந்த மனிதனாகவும் அறிவுமிக்க மனிதனாகவும் மதிக்கப்படுகின்ற மனிதனாகவும் அவன் மதிக்கப்படுகிறான். இப்படித்தான் ஒரு விளம்பரம். இது மார்லிங் சோப். இந்த மார்லிங் சோப்பை பயன்படுத்தினால் உங்கள் உடல் சுகாதாரமாக இருக்கும், உங்கள் வாழ்வில் வெற்றி கிடைக்கும் என்று விளம்பரம் செய்து அங்கேயும் இங்கேயும் எழுதி ஒட்டினார்கள். உடனே நீதிமன்றத்தில் இருந்து தீர்ப்பு வந்தது, இந்த மார்லிங் சோப்பு விளம்பரத்தை இனிமேல் செய்யக்கூடாது என்று. உடனே விளம்பரக்காரர்கள் பார்த்தார்கள். என்ன செய்தார்கள் தெரியுமா? இந்த மார்லிங் சோப்பை நீதிமன்றத்தின் தீர்ப்பின்படி கண்ட சுவர்களிலும் கண்ட இடங்களிலும் விளம்பரம் செய்யக்கூடாது என்று கண்ட இடங்களிலும் ஒட்டினார்கள். இது விளம்பர உத்தி அல்லவா? இது உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.